Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தபுராணத்தில் வீழ்ந்தது இலங்கை என்பது குறித்து சிந்திக்க இருக்கிறோம். வீரமகேந்திரபுரத்தின் 8 திக்குகளிலும் சூரன் 8 நகரங்களை அமைத்திருந்தான் என்பது நாம் ஏற்கனவே அறிந்தது. அவற்றுள் வடக்கு திசையில் இருந்த இலங்கையை அரசாண்டு வரும் பொறுப்பை சூரன் யாழிமுகன் என்ற அசுரனிடம் ஒப்படைத்திருந்தான். வீரவாகு அங்கு வந்த நேரத்தில் யாழிமுகன் சூரனை காண்பதற்காக வீரமகேந்திரபுரத்திற்கு சென்றிருந்தான். அவன் மகன் அத்திவீரன் 1000 வெள்ளம் அசுரப்படையுடன் இலங்கையை பாதுகாத்து வந்தான். சரபம் போல் வீரபாகுத்தேவர் வான்வழியே வந்ததைக் கண்ட அதிவீரன் தனது படைத்தலைவன் வீரசிங்கனை அனுப்பினான். வீரசிங்கன் 500 வெள்ளம் வீரர்களுடன் வந்து வீரவாகுத்தேவரை எதிர்த்தான். அசுரப்படையினர் அனைவரையும் வீரவாகுத்தேவர் தனது வாளால் வெற்றி கொன்றார். வீரசிங்கன் வீரவாகுவுடன் நேரில் போரிட்டான். அருகில் சென்ற வீரவாகுத்தேவர் ஒளிவீசும் தனது வாளால் வீரசிங்கனின் சிவந்த கைகளை துண்டித்தார். தலையையும் வாளால் கொய்து உப்பு நீர் கடலில் தள்ளினார். பின்னர் வேலவன் விடுத்த தூதர் வீரவாகு தமது வாளை உறையில் செருகி அப்பால் சென்றார். வீரவாகுத்தேவர் வீரசிங்கனை அடித்து நொறுக்கிய காட்சியை சென்று தன் மணிவாள் ஓச்சி செங்கைகள் துமித்து தீயோன் ஒன்றொரு முடியும் கொய்தே உவர்க்கடல் இடையே வீட்டி நன்று தன் உரையிற் செல்ல நாந்தகம் செறிந்து முன்னோர் வென்றி கொண்டகன்றான் என்ப வேலவன் விடுத்த தூதன் என்று வீரவாகுத்தேவரை பற்றி போற்றிப் பாடுகிறார். இலங்கை மலையில் 3 உயர்ந்த சிகரங்கள் இருந்தன. அவற்றுள் நடுவில் இருந்த சிகரத்தில் பாய்ந்து குதித்தார் வீரவாகு. அதனால் மலையும் நகரமும் உப்புக்கடலில் விழுந்தன. அம்மலை வீழ்ந்த காட்சி யானை முகத்தில் குமாரனை, அதாவது விநாயகரை வேண்டாமல் தேவர்கள் பாற்கடலை கடைந்திட அவர் சினம் கொண்டதால் பாற்கடலில் மந்திரமலை வீழ்ந்ததைப் போல் இருந்தது என்று கூறுகிறார். இதை பாடல் வரிகளில் நாம் சிந்திப்போம். தந்தி மகமாம தலை தன்னடி வணங்கா தந்தர விண்ணோர் கடல் அலைத்திடலும் அன்னோன் சிந்தை முனி வெய்தவிடை சேர்ந்த கயிறோடு மந்தர நெடுங்கிரி மறிந்தபடி மானும் என்று கூறுகிறார். முன்னொரு காலத்தில் இந்திரன் மலைகளின் சிகரங்களையெல்லாம் கொய்து கடலில் வீசினான். அப்போது மைனாக மலை கடலில் வீழ்ந்தது. இதனையும் இலங்கை கடலில் வீழ்ந்த காட்சிக்கு உவமையாக கூறுகிறார். அனுமன் இலங்கைக்கு சென்ற பொழுது மைனாகமலை கடலில் இருந்து வெளிப்பட்டு வந்தது. இந்திரன் தன்னை வீழ்த்திய வரலாற்றை தானே அனுமானிடம் கூறியதாக கம்பராமாயணம் குறிப்பிடுகிறது. இலங்கை மலை கடலில் அழுந்தியதால் மலைமேல் இருந்த ஏராளமான அசுரர்கள் கடலில் மூழ்கினார்கள். அவர்களை கடலில் இருந்த சுறா மற்றும் திமிங்கிலங்கள் சுற்றி வளைத்துக் கொண்டன. அவை அசுரர்களின் கைகளையும் கால்களையும் கவ்வி இழுத்தன. இவ்வாறு கடல்வாழ் உயிரினங்களால் பல்லாயிரக்கணக்கான அசுரர்கள் இறந்தனர். தனது காவலுக்கு உட்பட்ட இலங்கை கடலில் மூழ்குவதை அறிந்த அதிவீரன் மிகவும் கலக்கமுற்றான். எனது காவல் நன்றாக உள்ளது என்று தனக்குள் வருந்தினான். செய்வது அறியாது திகைத்தான். தந்தை யாழிமுகன் இல்லாத நேரத்தில் இலங்கை வீழ்ந்ததை அறிந்து பெரிதும் வெகுண்ட அதிவீரன் வீரவாகுவை கண்டான். எஞ்சியிருந்த அசுரர்களை அழைத்து கொண்டு போரிட வந்தான். வீரவாகுவின் வாட்போருக்கு ஈடு கொடுக்க முடியாத அசுரர்கள் ஒழிந்தனர். வீரவாகு தேவரின் வாழ்வீச்சில் அசுரர்களின் தலைகள் தொகுதியாக அறுந்து விழுந்தன. கரங்கள் அறுந்தன. புயங்கள் தொகுதியாக அறுந்து விழுந்தன. கால்கள் அறுந்து விழுந்தன. பெரிய முதுகுகள் அறுபட்டன. உடல் முழுவதும் அறுபட்டன. அசுரர்கள் அனைவரும் உயிரை இழந்தனர். அவர்களுடைய போரும் ஓய்ந்தது. இந்த ஒரு அழகான போர்க்கள காட்சியை அற்றன சிரத்தொகுதி, அற்றன கரங்கள், அற்றன புயத்தொகுதி, அற்றன பதங்கள், அற்றன பெரும் புறமும், அற்ற உடல் முற்றும் அற்றனர்கள் யாரும் உயிர் அற்றதவர் பூசல் என்று மிக அருமையாக கூறுகிறார். தனது படைகள் அழிந்தவுடன் அதிவீரன் மிகுந்த சினத்துடன் வீரவாகு தேவர் மீது ஒரு வேலாயுதத்தை விடுத்தான். வீரவாகு அதை தனது வாளால் வெட்டினார். அதிவீரன் தண்டாயுதத்தை ஏவினான். வீரவாகு அதனை தனது மார்பில் ஏற்றார். அவருடைய மார்பில் பட்ட அத்தண்டாயுதம் தூளாகி வீழ்ந்தது. அதனால் வியப்படைந்தான் அதிவீரன். சூலாயுதம் ஒன்றை ஏவினான். அதனை தமது கையில் பற்றி தூளாக்கி வீசினார் வீரவாகு. அதிவீரன் இறுதியாக வாட்போரில் ஈடுபட்டான்.
இது எனக்கு பிரம்மன் கொடுத்த வாள் என்று பெருமை பேசியபடி வீரவாகுவுடன் வாட்போர் செய்தான். இருவரும் குறிபார்த்து வாட்போர் நுட்பங்கள் அனைத்தும் வெளிப்பட போரிட்டனர். வீரவாகுத்தேவர் அதிவீரனின் கால்களையும் கழுத்தையும் வெட்டி அவனை கொன்றார். பின் வீரவாகுத்தேவர் தமது பயணத்தை தொடர்ந்தார். அவர் இலங்கையிலிருந்து மேலே சென்றவுடன் கடலில் அழுந்தியிருந்த இலங்கை மீண்டும் எழும்பி வெளிப்பட்டது. அசுரர்களின் பாவச் செயல்களை தாங்கி வந்த இலங்கை வீரவாகுவின் பாதம் பட்டு புனிதம் பெற்றது. அத்துடன் தூய கடல் நீரில் மூழ்கி பாவத்தை போக்கிக் கொண்டு மீண்டது போல் இருந்ததென்று கச்சியப்பர் வர்ணிக்கிறார். விரைவாகச் சென்ற வீரவாகுத்தேவர் வீரமகேந்திரபுரத்தை அடைந்தார். வடக்கு கோபுர வாசலில் பல்லாயிரம் யானைகளையும் குதிரைகளையும் உடைய படைத்தலைவர்களான கோரன், அதிகோரன் என்ற இருவரும் பாதுகாவல் பணியில் இருந்தனர். அணிவகுத்து நின்ற அப்படைகளின் சிறப்பைக் கண்டு வியந்தார் வீரவாகு. அவர்களுடன் போரிட்டால் ஒரு நாள் கழிந்துவிடும் என்று கருதிய வீரவாகு கிழக்கு கோபுரவாசலை அடைந்தார். அங்கும் ஆயிரக்கணக்கான அசுரப் படையினர் இருந்தனர். அதனால் தெற்கு கோபுர வாசல் வழியாகச் செல்ல எண்ணினார். அப்போது கிழக்கு கோபுர வாசலில் காவல் பணியில் ஈடுபட்டிருந்த கயமுகன் என்ற அசுர வீரன் வீரவாகுவை கண்டான். காற்றும் எனது காவலை கடந்து செல்ல இயலாது என்று கூறியபடி வீரவாகுத்தேவரை நோக்கினான். வறுமை அடைந்து வாழ வழியில்லாது மயங்கித் திரியும் சிறியவர்களான தேவர்களின் நகரம் என்று கருதியா இங்கு நுழைந்தாய்? எங்கள் நகரத்தின் காவல் வலிமையையும் எமது ஆணையின் சிறப்பையையும் நீ அறியாய் போலும் என்று கயமுகன் வீரவாகுவிடம் வினவினான். இந்த உரையாடலை கச்சியப்பர் வறியராகி மயங்கும் வானவர் சிறியார் வைகிய சீரில் ஊரென குறியா வந்தனை கோதில் இந்நகர் அறியாயோ நமதானை ஆற்றலே என்று கூறுகிறார். நீ தேவர்களுக்குள் தேர்ச்சி பெற்றுள்ளாய், மாயையையும் கற்று வைத்திருக்கிறாய், ஒரு வாளுடன் தனியே வந்துள்ளாய், நீ யார் என்று வீரவாகுத்தேவரிடம் கயமுகன் வினவினான். ஆலகால நஞ்சை உண்ட சிவபெருமானா, திருமாலா, தாமரையில் அமரும் பிரம்மனா, வெண்மையான தந்தங்களை உடைய ஐராவத யானையை பெற்ற இந்திரனா, உன்னை அனுப்பியவர் யார் என்று கயமுகன் வீரவாகுத்தேவரை வினவினான். இக்காட்சியையும் ஆலாலத்தை அயின்ற நம்பனோ மாலானோ வனசத்தில் அண்ணலோ, பாலார் தத்தி படைத்த கள்வனோ, மேலார் இங்குனை விட்ட தன்மை யார் என்று இக்காட்சியையும் அழகுறக் கூறுகிறார். நேமியோ, குலிசியோ, நெடுங்கணிச்சியோ, தாமரை கிழவனோ, அதாவது சக்கரப்படையை உடைய திருமாலா, வஜ்ராயுதம் உடைய இந்திரனா, நீண்ட சூலாயுதத்தை உடைய ஈசனா, தாமரை மலருக்குரிய பிரம்மனா என்று அனுமனை ராவணன் வினவியதாக கம்பராமாயணம் உரைக்கிறது. மேலும் ராவணன் ஆரை நீ, யாருனை விடுத்தவர் என்பன போன்ற வினாக்களையும் கேட்கிறான். வெற்றி தோள்களை உடைய வீரவாகுத் தேவர் ஓயாது தற்பெருமை பேசும் அரசனே, என்னோடு எதிர்த்து இன்று விரைவாக இறக்கப் போகிறாய், வருக வருக என்று தீமை கொண்ட வாயை பெற்றவனான கயமுகனை போருக்கு அழைத்தார். போருக்கு அழைக்கும் இக்காட்சியை ஓவா திவ்வகை யோதி முன்வரும் தீவாயோன் எதிர் சென்று வல்லையிற் சாவாய் என்னிடை சார்ந்துளாய் கொலாம் வாவா என்றனன் வாகை மொயம்பினான் என்று காட்சியை கண்முன்னே கொண்டு வருகிறார் கச்சியப்பர். இங்கு மொயம்பு என்பது தோள் வலிமையை குறிப்பதாக உள்ளது. வீரவாகுவின் சொற்களை கேட்டு சினந்த கயமுகன் ஒரு மலையை எடுத்து வீசினான். அது வீரவாகுவின் மார்பில் பட்டவுடன் சாம்பல் உருண்டை போல் பொடியாகி உதிர்ந்தது. வீரவாகுவின் ஆற்றலைக் கண்ட கயமுகன் மேலும் சினந்தான். 1000 துதிக்கைகளை உடைய கயமுகன் 1000 மலைகளை ஒரே நேரத்தில் எடுத்து வீரவாகுவின் மீது வீசினான். வீரவாகுத்தேவர் வேற்படை அண்ணல் முருகனை மனத்தில் தியானித்து அந்த மலைகளை எதிர்கொண்டார். ஒரே கணத்தில் அத்தனை மலைகளும் துகளாயின. மண் பாண்டங்கள் கல் தூணில் மோதினால் அவை தூளாகிப் போவது போல் கயமுகன் வீசிய மலைகள் வீரவாகுத்தேவர் மீது மோதி துகளாயின. கயமுகன் தண்டாயுதம் ஒன்றை வீரவாகு மீது ஏவினான். தமது வாளால் அதனை வெட்டினார் வீரவாகு. கயமுகன் 1000 ஆலமரங்களை பெயர்த்து வீரவாகு மேல் வீசினான். அவை அனைத்தையும் தமது வாளால் வெட்டித் தள்ளினார் வீரவாகு. மீண்டும் 1000 மலைகளை பெயர்க்க முற்பட்ட கயமுகனின் 1000 துதிக்கைகளையும் தமது வாளால் வெட்டிச் சாய்த்தார் வீரவாகு. எனது 2000 கைகளினால் உன்னை பிடித்து உண்பேன் என்று முழங்கிய கயமுகனின் 1000 கரங்களை வாளால் வெட்டினார் வீரவாகு. கயமுகன் எஞ்சிய 1000 கரங்களையும் ஒன்று சேர்த்து வீரவாகுவின் மார்பில் தாக்கினான். வீரவாகு அந்த 1000 கரங்களையும் வாளினால் துணித்தார். கரங்களை இழந்து நின்ற யானை முகமுடைய கயமுகன் என்ற தீயவன் நாணமடைந்தான். வீரவாகுவை கொன்ற பிறகு உயிரை விடுவேன் என்று மாண்பற்ற தனது மனத்தில் எண்ணி கைலையை காவல் புரியும் நந்திகணத்தில் ஒருவராகிய வீரவாகுவின் தோள்களை தாக்க முற்பட்டான் கயமுகன். பாணிகள் இழந்து நின்ற பகட்டுடை வதனத் தீயோன் நாணினன் இவனை அட்டு நம்முயிர் துரத்துமென்னா மானரு மானத்தில் கொண்டு மற்றழின் முன்னதித் தோளால் தானுவின் கைலை காப்போன் தடம்புயம் தாக்கி ஆர்த்தான் என்று கயமுகன் வீரவாகுத்தேவரை தாக்கியதையும் அழகாய் வர்ணிக்கிறார். வீரவாகுத்தேவர் கயமுகனை கீழே தள்ளி காலால் உதைத்தார். கயமுகன் இறந்தான். அவனுடைய குருதி வீதிகளில் ஓடியது. அதனைக் கண்ட அசுரர்கள் நம்மவர் யாரோ சண்டையிடுகின்றனர், அதனை காணலாம் என்று கூறி திரண்டு வந்தனர். வீரவாகு மேலும் அசுரர்களுடன் சண்டையிட்டு நேரத்தை வீணடிக்க விரும்பாதவராய் எவரும் காணாத வேறு உருவத்துடன் செல்ல தீர்மானித்தார். மிகச் சிறியதாகிய ஓர் அணுவிலும் நுணுகியும் பெருமையில் மிக பெரியதாகிய பூரணமாகியும் விளங்கும் சேயோனாகிய முருகனின் பொற்பாதங்களை சிந்தையில் கொண்டு அவன் திருவருளால் வீரவாகு ஓர் அணுவடிவத்தை எடுத்துக்கொண்டார். இச்செய்தியை கச்சியப்பர் நொய்யதோர் அணுவின் ஆற்ற நுணுகியும் மேன்மை தன்னில் பொய்யில் சீர் பெருமைத்தாயும் பூரணமாகி வைகும் செய்யதோர் குமரன் பொற்றாள் சிந்தை செய்த அன்பிற் போற்றி ஒய்யென அருளின் நீரால் ஓர் அணு உருவம் கொண்டான் என்று இக்காட்சியையும் நயம்படக் கூறுகிறார். இறைவனை அணுவுக்கு அணுவானவன் என்றும் பெரியதற்கெல்லாம் பெரியவன் என்றும் அழியாத பூரணம் என்றும் உபநிடதம் உரைக்கிறது. இங்கு முருகனை அத்தகைய பரம்பொருளாக காட்டுகிறார் கச்சியப்பர். நமது முன்னோர்கள் பொருள்கள் அனைத்தையும் மூன்று பரிமாணங்களில் அடக்கினர். அவை அணுப்பரிமாணம், மத்திய பரிமாணம், மகத் பரிமாணம் என்பன. அவற்றுள் இறைவன் மட்டுமே அணுப்பரிமாணமும் மகத் பரிமாணமும் உடையவன். மற்ற அனைத்தும் மேரு போல் பெரிதாயினும் மத்திய பரிமாணம் என்ற இடைப்பட்ட அளவு உடையவையே.
நாளைய நிகழ்வில் சிறையில் ஜெயந்தன், கனவில் கந்தவேள் என்பது குறித்து சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தபுராணத்தில் வீழ்ந்தது இலங்கை என்பது குறித்து பகிரப்பட்ட செய்திகளையெல்லாம் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.